சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு. இது ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப சீக்கிர ஈஸியாக செய்யக்கூடியது தான். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு ஆறு தக்காளி நான் நல்லா பெரிய தக்காளி ஆறு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம இப்போ நம்ம பச்சடி வந்து எப்போவுமே குக்கும்பர், ஆனியன் இந்த மாதிரி தானே இதை செஞ்சிட்ருப்போம். ஸோ இதுவும் இதுவும் நமக்கு செஞ்சால் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுருங்க. இதை இது வித்தின் டூ செகண்டில் ஆறக்கூடிய ரெசிபி தான் இது. வீட்டை செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது